அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹின் நல்லடியார்களே, இந்த அபு ஐமன் என்ற முகநூலின் மூலமாக இன்று ஒரு கேள்வி கேட்டார்கள். அதில் முதலாவது, தக்பீர் தஹ்ரீமா என்றால் என்ன? தக்பீர் தஹ்ரீமாவுக்கு ஹதீஸ் ஷரீஃபில் அதிகமான நன்மைகள் இருப்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தியை கேள்விப்பட்டதிலிருந்து தக்பீர் தஹ்ரீமா என்றால் அது எந்த நேரத்தில் சேருவது என்று கேட்டார்கள். அல்லாஹின் நல்லடியார்களே, தக்பீர் தஹ்ரீமா என்பது இமாம் தக்பீர் கெட்டியவுடன் அதோ அவருடைய தக்பீரோடு சேர்ந்தவாறே மஅமூமும் கெட்டிவிட வேண்டும். இப்படி கெட்டுகின்ற பொழுது முழுமையான அந்த தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மை அவருக்கு கிடைக்கும். மாறாக இமாம் தக்பீர் கட்டியதற்கு பிறகு ஒரு சில நேரங்கள் கழித்து தக்பீர் கட்டினால் தக்பீர் தஹ்ரீமாவுடைய நன்மை கிடைக்காது, ஜமாஅத்தில் சேர்ந்த நன்மை கிடைக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, நஃபிலான தொழுகையை ஃபர்லான தொழுகையை மஸ்ஜிதில் நிறைவேற்றிவிட்டு நஃபிலான தொழுகை வீட்டில் சென்று நிறைவேற்றலாமா என்று கேட்டார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது விஷயத்தில் அதிகமான ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு ஆர்வமூட்டியிருக்கிறார்கள். ஃபர்லான தொழுகையை கடமையை பள்ளியில் நிறைவேற்றி நஃபிலான தொழுகையை அதனுடைய சுன்னத்துகளை வீட்டில் சென்று நிறைவேற்றுவதன் மூலமாக வீட்டிற்கு ஒளியை உண்டாக்குங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அப்போ வீட்டில் ஒளி உண்டாக்குவதற்கு நஃபிலான வணக்கங்கள் வீட்டில் அமல் செய்வதுதான் சிறந்தது என்பது இந்த ஹதீஸின் மூலமாக தெரிகிறது. இப்போ ஃபர்லான தொழுகையை தொழுகின்றோம், இதனுடைய சுன்னத்துகளை வீட்டில் சென்று தொழுகுவது, இஷ்ராக் துஹா போன்ற தொழுகையை தொழுகுவது, இதெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டில் ஒளி ஏற்றுங்கள் என்று சொன்ன அந்த ஹதீஸுக்கு இது நடைமுறையாக இருக்கிறது. மூன்றாவதாக, பள்ளிவாசலில் பாங்கு சொல்லப்படுகிறது. அந்த பாங்கு எங்களுக்கு கேட்கவில்லை, வெகு தூரத்தில் இருக்கின்றோம், பள்ளிக்கு ஜமாத்திற்கும் வர முடியவில்லை, தனியாக ஜமாத்தாக நாங்கள் தொழுகின்றோம், இதற்கு பாங்கு சொல்ல வேண்டுமா என்று கேட்டார்கள். பாங்கு சப்தம் கேட்காதவர்கள் தொழு ஒவ்வொரு தொழுகைக்கும் இகாமத்து சொல்வது கட்டாயமாக இருக்கிறது. பாங்கு சொல்வது என்பது சுன்னத்து, ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கும் இகாமத்து சொல்வது கட்டாயமாக இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வல்ல ரஹ்மான் நமக்கு ஹதீஸ்களை பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல தௌஃபீக்கை தருவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும்.